நிறை என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருட்களின் அளவாகும். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம் கேஜ். ஒரு கிலோகிராம் என்பது பிரான்ஸ் நாட்டின் செவ்ரெஸ் என்னும் இடத்தில் உள்ள எடை மற்றும் அளவீடுகளுக்கு பன்னாட்டு அமைப்பில் வைக்கப்பட்டுள்ள பிளாட்டினம் இரிடியம் உலோகக் கலவையால் செய்யப்பட்ட முன்மாதிரி உருளையின் நிறை ஆகும். நிறைகளும் அவற்றின் மதிப்புகளும் காணலாம். ஒரு கிராம் என்பது 1000 கிலோகிராமத்தின் ஒரு பங்கு ஆகும். 1000 கிலோகிராமில் உள்ள ஒரு பங்கு ஆகும். அதே ஒரு மில்லிகிராம் என்பது 10 லட்சம் கிலோகிராமில் உள்ள ஒரு பங்கு ஆகும். அதே ஒரு குவிண்டால் என்பது 100 கிலோகிராம் சேர்ந்தது ஒரு குவிண்டால். அதே 1000 கிலோகிராம் சேர்ந்தது 10 குவிண்டால். அதாவது ஒரு மெட்ரிக் டன் என்பது 1000 கிலோகிராம் ஆகும். ஒரு மெட்ரிக் டன் என்பது 1000 கிலோகிராம். இந்த 1000 கிலோகிராமை நாம் ஒரு குவிண்டால் என்று அழைக்கிறோம். அணு நிறை அலகு புரோட்டான், நியூட்ரான் மற்றும் எலக்ட்ரான் போன்ற துகள்களின் நிறையை அணுநிறை அலகால் அளவிடலாம். அணுநிறை அலகு 1 AMU equal to C power 12, அணுவின் நிறையின் 12இல் ஒரு மடங்கு ஆகும். மேலும் அறிந்து கொள்வோம். 1 ml நீரின் நிறை 1 கிராம். 1 லிட்டர் நீரின் நிறை 1 கிலோகிராம். மற்ற திரவங்களின் நிறை அவற்றின் அடர்த்தியை பொறுத்து மாறுபடுகின்றன. மூன்றாவதாக காலம். காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடியாகும். ஒளியானது 29,97,92,458 மீட்டர் தொலைவு வெற்றிடத்தில் பரவுவதற்கு தேவையான காலம் ஒரு வினாடி ஆகும். ஒரு வினாடி என்பது சராசரி சூரிய நாளில் 1/86,400 மடங்கு என்றும் வழங்கப்படுகிறது. காலத்தின் மிகப்பெரிய அலகு நாள், மாதம், வருடம் மற்றும் மில்லினியம் ஆகும். ஒரு மில்லினியம் என்பது 3.16 இன்ட்டு 10⁹ வினாடி ஆகும். நான்காவதாக வெப்பநிலை. வெப்பநிலை என்பது வெப்பம் மற்றும் குளிர்ச்சி ஆகியவற்றின் அளவை குறிப்பது. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். கெல்வின் என்பது வெப்ப இயக்கவியலின் வெப்பநிலையின் நீரின் உப்புள்ளி triple point water 1/2763.16 1/273.16 பின்ன மதிப்பு ஆகும். நீரின் உப்புள்ளி என்பது நிறைவுற்ற நீராவி, தூய நீர் மற்றும் உருகும் பனிக்கட்டி ஆகியவை சமநிலையில் இருக்கும் வெப்பநிலையாகும். 0 கெல்வின் வெப்பநிலை என்பது பொதுவாக தனிச்சுழி வெப்பநிலை எனப்படும். வெப்பநிலையின் மற்ற அலகுகள் டிகிரி செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட் ஆகும். அலகுகளின் முன்னீடுகள். உதாரணமாக கிலோமீட்டர் என்பதை குறிப்பதில் முதலெழுத்தாக கே என்பது முன்னீடு ஆகும். கேவை வைப்பது. இயற்பியல் அளவுகளின் மதிப்புகளை மிகப்பெரிய அளவில் மாறுபடக்கூடியவை. நாம் அணுவின் உட்கருவின் தரத்தினை 10⁻¹৫ மீட்டர் எனவும் இரண்டு விண்மீன்களுக்கு இடையேயான தொலைவினை 10⁻²६ மீட்டர் எனவும் குறிப்பிடுகிறோம். எலக்ட்ரானின் நிறை 9.11 இன்ட்டு 10⁻³¹ கிலோகிராம் எனவும் நமது பால்வழி திரள் அண்டத்தின் நிறையை 2.2 இன்ட்டு 10⁴¹ கிலோகிராம் எனவும் குறிப்பிடுகிறோம். அலகுகளும் அதற்கான முன்னீடுகளும். 10இன் மடங்குகள் அடிப்படையில் இது முதலாக 10⁻¹৫ என்பதன் முன்னீடு பீட்டா. இதன் குறியீடு பி, கேபிட்டல் லெட்டர் பி. 10⁻¹² என்பது டெரா, டி குறியீடால் பயன்படுத்தப்படுவது. 10⁹ ஜிகா, ஜி எனும் குறியீடை பயன்படுத்துவது.
10⁶ என்பது மெகா, எம் எனும் குறியீடு. 10³ என்பது கிலோ, கே, ஸ்மால் கே குறியீடு. 10² என்பது ஹெக்டா, ஸ்மால் ஹெச் இதற்கான குறியீடு. 10¹ என்பது deca, DA, small d small a. 10⁻¹, 10⁻¹ என்பது டெசி. முன்ன 10¹ என்பது டெக்கா, 10⁻¹ என்பது டெசி, குறியீடு டி. 10⁻² என்பது சென்டி, சி. 10⁻³ என்பது மில்லி, எம். 10⁻⁶ என்பது மைக்ரோ, மியூ. 10⁻⁹ நேனோ, என். 10⁻¹² பிகோ, பி. 10⁻¹৫ ஃபெம்டோ, எஃப். இதில் +15, 10⁻¹৫ பீட்டா என்பது மிகப்பெரிய குறியீடு, பி, கண்ணுக்கு தெரியும், நம்மால் காண முடிவது. அதே 10⁻¹৫ என்பது ஃபெம்டோ, -15 என்பது ஃபெம்டோ, மிகச்சிறியது, கண்களால் காண முடியாது. இவற்றை நுண்ணோக்கியின் உதவியால் தான் நாம் காண முடியும். வெர்னியர் அளவி ஒரு மீட்டர் அளவுகோலினால் அள.